இருந்தீங்களா? எனக்கு கேட்டதே வந்து எனக்கு வரவே இல்லை. அதான் பிரச்சனையே. அதான் லைவ் கட் பண்ணிட்டு போயிட்டேன் வேற. இல்லைன்னா நீங்க பேசிட்டு இருக்கல, நான் ஏன் போறேன், எனக்கு எதுவுமே கேட்கல அப்படின்ட்டு தான் போனேன். ஒரு நிமிஷம் இருங்க. என்னம்மா?
லைவ் போடுறியா?
ஆ
ஆ, வரமாட்டேங்குது.
என்ன?
லைவ் வரல.
ஒரு நாளைக்கு ஒரு லைவ் தான் போடணும்.
லைவ் வரல.
ஹாய் ஹாய் ஹாய், சாரிப்பா, எனக்கு வந்து ஸ்டக் ஆயிடுச்சு. அதான் நான் கட் பண்ணிட்டு போயிட்டேன். சரி, யாருமே லைன்ல நின்று கடைசியில் வந்து எல்லாரும் மெசேஜ் அனுப்பிச்சிங்களா, எனக்கு தெரியவே இல்லை. இல்லைன்னா இன்னும் ஒரு கால் மணி நேரம் பேசிட்டு தான் இருந்திருப்பேன். விடுகதெல்லாம் எனக்கு கேட்டிக்கலாம். இப்போ கேளுங்க விடுகதை. சாரிப்பா, ஏதோ தடங்கல் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், ஸ்டக் ஆன மாதிரி. அதனால வந்து எனக்கு எதுவுமே வரல. அதனால தான் நான் யாரும் இல்லைன்ட்டு லைவ் முடிச்சுட்டு போனேன். இப்போ வாங்க பேசலாம். Any questions? நான் ஒரு விடுகதை கேட்குறேன், சொல்றீங்களா? கடல் ஏன் உப்பா இருக்கு சொல்லுங்க. இதுக்கு ஆன்சர் சொல்லுங்க பார்க்கலாம். கடல் ஏன் உப்பா இருக்கு சொல்லுங்க. கடல் ஏன் உப்பா இருக்கு? ஆன்சர் தெரிஞ்சவங்க சொல்லலாம். தனி ஏன்னா தனியா ஏன்னா சர்க்கரையா இருந்தா ஈ முக்கியம் இல்லை, அதனாலதான் உப்பா இருக்கும். ஐயோ, கரெக்டா சொல்லிட்டாங்களே. ஐயோ, எனக்கு தெரிஞ்ச ஒரே விடுகதை ஏற்கனவே ஒருத்தவங்க சொன்னதா சொல்லி சுட்டுட்டு வந்து போட்டேன், அதையும் வந்து சொல்லிட்டாங்க. கரெக்டுப்பா, கரெக்டு கரெக்ட் கரெக்டு. நீங்க ஏதாவது விடுகதை சொல்லுங்க, நான் சொல்றேன். நிறைய பேர் நீங்க லை ஆன் ஆன்லைன்ல இருந்தீங்க, ஆனா எனக்கு மெசேஜ் வரல, எதுவுமே வரலன்னு தான் நான் லைவை கேன்சல் பண்ணிட்டு போயிட்டேன். சரி, என்னன்னு தெரியலையே, ஏதோ ஸ்டக் ஆகி எனக்கு இதாயிடுச்சு. இன்னொரு கொஸ்டின் கேளுங்க. என்ன கொஸ்டின் கேட்கணும்? நீங்க ஏதாவது என்கிட்ட விடுகதை கேளுங்க. A R K hello hello. Mohammed love you too baby. Karuppudurai hi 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 Karuppudurai.
தன் இப்பயும் நிறைய பேர் அனுப்புறாங்க பாருங்க, உங்களுக்கு வருதா இல்லையா? I super darling. Okay okay. இப்போ லைவ் வரவங்க அப்படியே லைக் போட்டுட்டு போங்க. Ramesh John hi hi Ramesh John. வாங்க வாங்க வாங்க. எல்லாரும் சாப்பிட்டாச்சா? இருக்கீங்க ஆன்லைன்ல தான் இப்ப இருக்கீங்க. எவ்வளோ பேர் இருக்கீங்க? இப்ப கேளுங்க, கொஸ்டின் கேளுங்க. ஏதோ விடுகதை கேட்குறேன், நீங்க கேளுங்க, ஆன்சர் சொல்லலாம். எனக்கு போன தடவை அந்த லைவ்ல பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரக் ஆகி எனக்கு எந்த மெசேஜும் வரல. சந்திரசேகரன் சிவகுமார். ம். ஒரு பையன் ஜூஸ் குடிக்கும்போது கதவை சாத்திட்டு குடிச்சான், ஆனால் ஏன் சொல்லுங்க பாப்போம். ஒரு பையன் ஜூஸ் குடிக்கும்போது கதவை சாத்திக்கிட்டு குடிச்சான், ஆனால் ஏன் சொல்லுங்க பாப்போம். ஏன்னா யாராவது கேட்டுருவாங்கண்ணா, அதனால அடுத்தவங்க யாராவது கேட்டுருவாங்கண்ணா. இல்லைன்னா சாத்துக்குடி, ஆ சாத்துக்குடி ஜூஸ், சாத்துக்குடி எப்படி கரெக்டா தன்யா? சாத்துக்குடி ஜூஸ், சாத்துக்குடி. Babu Vasu hi hi hi. Chandru hi அக்கா hi. Arputha Antony super sister. ஓகேப்பா ஓகேப்பா. ம் ப்ரோ டீ சாப்பிட்டீங்களா? சந்துரு டீ சாப்பிட்டேன்ப்பா. நிவேதா ஸ்டூ studio Indira hi, Indira hi. Pradeep நீ எந்த ஊர்? அதனால் டி மரியாதையே சொல்லலாம்ல. எந்த ஊர் அக்கா? இல்லை எந்த ஊர் பாப்பா? ஏன் என் மேலே கோவமா இருக்கீங்க தேவா? வர்றப்பெல்லாம் கோவத்தோடய ஏன் தேவா வரீங்க? ஏதாவது விடுகதை சொல்லுங்க. நான் உங்களுக்கு மெசேஜ் பண்ணிக்கிட்டு தான் இருந்தேன், நீங்கள் தான் கமெண்ட். ஐயோ எனக்கு கமெண்ட் ஆக்சுவலாக வரல. இதில் என்ன பிரச்சனைனா எனக்கு ஸ்டக் ஆகி எனக்கு ஏதோ ப்ராப்ளம் போல, எனக்கு எந்த கமெண்ட்டுமே வரல. தினேஷ்குமார் ஹாய் அக்கா, சூப்பர்ப்பா ஹாய் ஹாய் தினேஷ்குமார், எப்படி இருக்கீங்க? தன்யா கரெக்டான விடையா? கரெக்டாக சொல்லிட்டேன் பார்த்தீங்களா? சாத்து குடி, அதனால தான் அந்த பாப்பா சாத்திக்கிட்டு ஜூஸ் குடிச்சிருக்கு.
எனக்கு நீங்க மெசேஜ் நிறைய அனுப்புனீங்களா? எனக்கு வந்து எனக்கு வரல, அதான் பிரச்சனை. நான் அதனாலதான் லைவ் கட் பண்ணிட்டு போனேன். அப்புறம் சொன்னாங்க, அதனாலதான் திருப்பி மறுபடியும் லைவ்க்கு வந்துட்டேன், பாதியில விட்டுட்டு போயிட்டோமே அப்படின்ட்டு. விக்ரம் விஜி ஹாய் ஹாய் அக்கா, ஹாய்ப்பா, ஹாய் ஹாய். மெசேஜ் ஏன்னு தெரியல, ஒரு சில டைம் வந்து அப்படியே ஸ்டிக் ஸ்டக் ஆயிட்டு எனக்கு வரல. நான் வந்தா எப்படி பதில் அனுப்பாம இருப்பேனா சொல்லுங்க பாப்போம். Chandran hi hi, hello hello Chandran hi ஹாய்ப்பா, hi hi. முப்பத்தி ஆறு பேர் இருக்கீங்க, லைக் போடுங்க. அஞ்சு லைக் தான் போட்டிருக்கீங்க. சீனிவாசன் பாபு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். ராஜேஷ்குமார் ஹாய் ராஜேஷ்குமார். எல்லாரும் சாப்பிட்டீங்களாப்பா? மணி ஏழாச்சு. உங்க ஊர்லலாம் மழை பெய்யுதா? எங்க ஊர்ல அப்பப்ப கொஞ்சம் லைட்டா இருக்கமா இல்லையான்னு எட்டி பார்த்துட்டு போகுது. ஏதோ சத்தம், என்ன சத்தம்? ஃபேன் சத்தமா? ராஜேஷ்குமார் நீங்க எங்க இருக்கீங்க? நான் வீட்டில் தான் இருக்கேன். டா டார்வின் நிவி ஹாய் ஹாய்ப்பா. அபினேஷ் ஹாய் அக்கா, ஹாய்ப்பா. முத்துராசு சீட்டு ஃபுல் மணியா? பிஃப் இது பீரோ ஃபுல்லாக மணிகா மணி இல்லைப்பா. நீங்கள் என்ன ஊர் அக்கா? நான் வந்து பெரம்பலூர்ப்பா. விக்ரம் விஜி, நான் பெரம்பலூர்ப்பா. சந்திரன், ஓ ஃபேன் சவுண்டு கேட்குதா? ராஜேஷ்குமார் எங்க வீடு? ஊர்ல தான்ப்பா இருக்கு வீடு. தன்யா அடர்ந்த காடு பைபாஸ் ரோடு ரெண்டு புகை, இதுக்கு விடை என்ன? அடர்ந்த காடு பைபாஸ், அடர்ந்த காடு பைபாஸ் ரோடு ரெண்டு புகை, இதுக்கு மூக்கா? விக்ரம் விஜி ஆமாக்கா. Okay okay okay. அடர்ந்த காடு பைபாஸ் ரோடு ரெண்டு புகை, இதுக்கு விடை என்ன? நான் சொன்னது கரெக்டு தானே? மூக்கா? இல்லையே.
சொல்லுங்க, எனக்கு தெரியலை, இதான் நினைக்கிறேன். ஐம்பத்தி ரெண்டு பேர் இருக்கீங்க, லைக் ஏழு தான் போட்டிருக்கீங்க. ஆன்சர் சொல்லுங்க, நான் சொன்னது கரெக்டா? Answer answer please. அடர்ந்த காடு, பைபாஸ் ரோடு, ரெண்டு புகை, இதுக்கு என்ன விடை? இப்போ கமெண்ட் படிக்கவே மாட்டீங்க. கமெண்ட் படிச்சுட்டு தான் இருக்கேன். ராஜகோபால் your farmer right. எஸ்பா, கரெக்டுப்பா. கமெண்ட் எனக்கு வர்றது வந்து ஸ்டக்காகி வருதுன்னு நினைக்கிறேன். அதான் என்னன்னு தெரியல. ஆனால் நான் நிறைய கமெண்ட் படிச்சுட்டு தான் இருக்கேன், என்னன்னு தெரில. உங்களை யாரு போடின்னு சொன்னது அவனை நான் கொல்லாமல் விட மாட்டேன். அதான் சொல்கிறாங்களே. தலை வந்து தலைன்னு நினச்சேன். தலை வந்து பைபாஸ் ரோடு, புகை வந்து மூக்கு. நான் கரெக்டு தான், மூக்கு தான் கரெக்டு தான். Tamilselvan hi. Rajagopal my deep respect. Respect deep ரெஸ்பெக்ட்னா இல்லைப்பா, நார்மலாக பேசுகிறதுனா ஒரு டீன்லாம் யூஸ் பண்ணுறாங்க அதான். சக்திவேல் வணக்கம், வணக்கம், மாலை வணக்கம். கமல் கமல் ஜெயா ஹாய் ஹாய்ப்பா. ரகுபதி ரகுபதி ஹாய் ஹாய். வாங்க வாங்க வாங்க. Rajagopal no no my deep respect. நீங்கள் அப்போ என்ன சொல்ல வரீங்க புரியல. தேவா பாப்பா எல்லாம் சாப்பிட்டாங்களா? ஆ எல்லாம் டீ தான்ப்பா சாப்பிட்டாங்க. நான் சாப்பிடல, இனிமேல் தான் ஹோம்ஒர்க் பண்ண போயிடுவேன். பாப்பாலாம் ஹோம்ஒர்க் பண்ணுறாங்க. பாப்பாவுக்கு சாப்பாடு கொடுங்க. இன்னும் ஏழு மணிக்கே சாப்பிட மாட்டாங்கப்பா, படிச்சுட்டு அவங்களாம் எட்டரை ஆகிடும். லைவ் ஏ போட்டுக்கிட்டு இருக்கணும். சும்மா நான் முன்னாடி கட் பண்ணிட்டு போயிடுவேன். ஆஃப் அன் ஹவர் தான் போடுறதா வந்தேன், யார்ட்டையும் சொல்லாமல் கொள்ளாமல் போயிட்டோமேன்ட்டு போட்டேன். You misunderstood my respect to you because you are a farmer. Okay okay Roja Raja Rajgopal okay okay, நான் தப்பாக ப படிச்சிட்டேன், புரிஞ்சுக்கிட்டேன்னு நினைக்கிறேன். கார்த்தி ஹாய் அக்கா. Hi Karthi, hi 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 hi. வாங்க வாங்க வாங்க. எனக்கு வந்தால் கண்டினியூவாக வருது, இல்லைன்னா அப்படியே ஸ்டக்காகி ஸ்டக்காகி. எம்டி லவ்வர் ஹாய் அக்கா. ஹாய்ப்பா, ஹாய் ஹாய், வணக்கம். வாங்க வாங்க வாங்க. சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க?
பார்க்குறவங்க ஒரு லைக் தட்டி விட்டு போங்க அக்காவுக்கு. சரி சரி, அது உங்கள் விருப்பம், நீங்கள் போடுங்க, சாப்பாடு கரெக்டாக கொடுங்கன்னு சொன்னீங்க. ஓகே ஓகே. நீங்கள் முதல்ல என்ன ஊருன்னே சொல்லல, சிங்கப்பூர்னு போய் சொன்னீங்க. சிங்கப்பூர் பக்கத்தில் என்ன பூனையா? தப்பாக சொன்னீங்க. முதல்ல நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு சொல்லிட்டு போங்க. தேவா கமல், எந்த ஊர் பாப்பா? நான் வந்து பெரம்பலூர்ப்பா. டாமஞ்சரி ஓகே. தேவா, நீங்கள் எந்த ஊருன்னு சொல்லிட்டு போங்க. நீங்கள் வந்து மாற்றி மாற்றி சொல்கிறீங்க. Kamalraj Jaya okay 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 good. Tom and Jerry okay good. Smile. Hmm just smile. Babu king Perambalur hi hi. Pandirajan hi அக்கா. ஹாய்ப்பா, வாங்க. Eating food Tom and Jerry eating food no eating. Deva, என்னோட சொந்த ஊர் மதுரை. நேற்று நீங்கள் அதான் சொன்னீங்கன்னு நினைக்கிறேன். ஏதோ ஒரு ஊர் சொன்னீங்க. நான் இருக்கிறது புன்னை புன்னகையில் வேலை பார்க்கிறேன் டிரைவரா. புன்னகைன்னு ஒரு ஊர் இருக்கா? எனக்கு தெரியல. சிங்கப்பூர் பக்கத்தில். You like so cute. Okay Tom and Jerry Deva. எங்கள் அம்மா மேலே சத்தியமாக நான் புரணையில் தான் இருக்கேன். புரணைன்னு ஒரு ஊர் இருக்கான்னு சொல்லுங்க முதல்ல. நான் கேள்விப்பட்டதில்லை, அதனால தான் கேட்டேன். இல்லைன்னா திருப்பி திருப்பி என்ன கேட்குறேன். ம் சொல்லுங்க சொல்லுங்க பா. பார்க்குறவங்க ஒரு லைக் தட்டி விட்டு போங்கப்பா, புண்ணியமாக போகட்டும். புரணைன்னு ஒரு ஊர் இருக்கா? பூனை பூனைன்னு கேள்விப்பட்டிருக்கேன். பூனா பூனை பூனை அதுவும் சிங்கப்பூர் பக்கத்தில் இருக்குன்னு சொல்கிறீங்க, அதான் தெரியலை. Babu king okay okay love you. Brunei Brunei மே வேலை புருணை வேலை பார்க்குறேன்னு சொன்னீங்க சொன்னேன். சையது நஸ்ருதீன் அம்சமான முகம். ஓகேப்பா, நன்றி. சத்தமாக இருக்குனாங்க, இறைச்சலாக இருக்குனாங்க, அதனால ஃபேன் ஆஃப் பண்ணால் அப்படியே ஊத்துது. நீங்கள் கூகுள் மேப்பில் சர்ச் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக லைவ் முடிச்சுட்டு போய் சர்ச் பண்ணி தான் பார்ப்பேன். அப்படி ஒரு ஊர் இல்லைன்னு வச்சுக்கோங்க, பாருங்க.
புருணைன்னு நான் கேள்வியே பட்டதில்லை, அதான் என்னன்னே தெரியல. கூகுள் மேப்பில் சர்ச் பண்ணும். செந்தில் ஹாய் சிஸ்டர், ஹாய்ப்பா. சையது நஸ்ரீன் இயற்கை அழகு, ஓகே thank you. உங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட கேளுங்க, கேட்குறேன். Babu king, okay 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 ஓகேப்பா, லைவை முடிச்சுக்கலாமா? கமல் ஜெயா, உங்களுக்கு நல்லா இங்கிலீஷ் தெரியுது. நான் என்ன இங்கிலீஷ் பேசினேன்? நான் இங்கிலீஷே பேசலப்பா. எனக்கு இங்கிலீஷ்லாம் கொஞ்சம் தான்ப்பா தெரியும். நார்மலாக தான் நார்மலாக பேசுவேன். Hi, how are you, bye அப்படின்ட்டு போயிடுவேன். அவ்வளோ இங்கிலீஷ் தான் தெரியும். நான் ஸ்டாப்பாக கோர்வையெல்லாம் பே பேச தெரியாது, ஃப்ளூயண்ட்டாலாம் பேச தெரியாது. நீங்கள் நேருக்கு எடுத்தால் ரொம்ப அழகாக இருக்கும். நேருவாக்கா? இருக்கிற அங்கங்கே சைடில் இருக்க ஒயிட் முடியெல்லாம் தெரியுமே, பரவாயில்லையா? அதை மறைக்கிறதுக்கு தான் கோணவாக்கு எடுத்திருக்கேன். சையது நஸ்ரின், நான் இப்போதான் வந்தேன். ஓகே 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 ஓகே, நீங்கள் இப்போ தான் வந்தீங்களா? நான் முன்னாடியே ஒரு அரை மணி நேரம் லைவ் போட்டு முடியும், லைவ்ல யாருமே வரல, ஸ்டக் ஆயிடுச்சு அப்படின்ட்டு தான் நான் மறுபடியும் கட் பண்ணிட்டு போயிட்டு மறுபடியும் திருப்பி வந்தேன். சையது நஸ்ருதீன், நாளைக்கு வரேன், ஆறு மணிக்கு லைவ் அக்கா வரேன். எல்லாரும் வாங்கள், பேசலாம், நல்லபடியாக பேசலாம். வாங்க பழகலாங்கிற மாதிரி நல்லபடியாக பேசலாம். டீசெண்டாக கமெண்ட் பண்ணுங்க. வேண்டாம் வேண்டாம், லைவ்லே இரு இருங்க, லைவ்லே இருங்க, லைவ்லே வா. ஃபயர்மேன், நான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன். ஓகேப்பா ஓகேப்பா, ஃபயர்மேன் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? கமல் ஜெயா, என்னப்பா இப்போதான் வந்தப்பா? இல்லைப்பா, நான் ஆஃப் அன் ஹவராக இருக்கேன்ப்பா. விக்னேஷ் ராஜா ஹாய் அக்கா, ஹாய் விக்னேஷ். சையத் நஸ்ரீன், நான் நியூ, நீங்கள் நியூவாப்பா? ஓகேப்பா ஓகேப்பா. விக்னேஷ் ராஜ் how are you அக்கா? How are யூப்பா? ஆக்சுவலாக எனக்கு கிட்டத்தட்ட சிக்ஸ் ஓ கிளாக்ல இருந்து ஆன்லைனில் தான் இருக்கேன். அப்புறம் இடையில என்னோட லைவ் பார்த்தீங்கன்னா ஏதோ மிஸ்டேக் ஆயிடுச்சு, தடங்கலாயிடுச்சு. என்னோட நேரலை வந்து தடங்கலாயிடுச்சு. எனக்கு மெசேஜ் வரல, அதனால நான் லைவ் முடிச்சுட்டு போயிட்டேன். நான் சொல்லாமல் போயிட்டேன், சரி கட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு, யாருமே ஒன்றும் வரலையே அப்படின்ட்டு. ஓகேப்பா, நாளைக்கு ஆறு மணிக்கு லைவுக்கு வாங்க, பேசலாம், கன்ஃபார்மாக பேசலாம். இப்போ இனிமேல் தான் டிஃபன் செய்யணும், பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். மணி செவன் ஓ கிளாக் ஆகிடுச்சு. இதுக்கு மேலே நான் போகணுன்னா என்னை உதச்சே கூப்பிட்டு போயிடுவாங்க ஹோம்ஒர்க் பண்ணுறதுக்கு. சையது நஸ்ரீன், அது எங்கள் நேரம். Okay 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 okay.
ச கமல், உங்களுக்கு என்ன வருமானம் வருது? இப்போ வருமானமே இல்லைப்பா. ஏன்பா நீ வேற. இதுலேருந்துலாம் எந்த வருமானமும் இல்லைப்பா. இப்போ தான் நாங்கள் வந்து நியூவாக ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ தான் நான் வந்து ஒன்று ஒன்று போட்டுட்ருக்கேன். லைவ்லாம் நான் இப்போ தான் ரெண்டு மூணு டைம் தான் போட்டிருக்கேன். லைவ் ரொம்ப போட்டதில்லை. தேவா லீவா? எப் நாளைக்கு லீவுன்னு சொல்கிறீங்களா? புரியல.
அந்த புளி புளி மாட்டுமே இன்னொரு புளி
உருட்டு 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 உருட்டு
அதை ஃபர்ஸ்ட் டைம் ஓடிட்டு இன்னொரு புளி எடுத்துட்டு வந்து
உருட்டெல்லாம் இல்லைப்பா. நார்மலாக தான் சொல்லிட்டு இருக்கேன். உண்மை பேசுகிறேன். நான் உண்மை மட்டும்தான் பேசுவேன், ஹண்ட்ரட் பர்சன்ட். நம்ம அகராதிலே பொய் பேசுகிறதே கிடையாது, பொய் பேசுகிறதே கிடையாது. நீங்கள் சொன்ன உடனே உங்களுக்கு பசிக்குதா, போய் சாப்பிடுங்க. குழந்தைகள் முக்கியம், முதல்ல கவனிங்கள். ஓகேப்பா ஓகேப்பா. சையது நசுருதீன், குழந்தைகள் தான் முதல்ல முக்கியம். நான் வந்து பாப்பாலாம் வந்து அப்போ தான் விளாண்டுட்டு இருந்தாளுங்க. அதனால் சரி ஒரு ஹாஃப் அன் ஹவர் போட்டு போகலான்னு வந்தேன்.
அரிசி மூட்டை இருந்துச்சாம்.
கமல் ஜெயா, நீங்கள் தாவணி போட்டால் நல்லா தான் இருக்கும், எடுத்து அடிச்சிடுவாங்க இந்த வயசில் தாவணியை போட்டால். பீரோ நிறைய கெட்டு கெட்டு பணம் இருக்குது. பீரோவில் சேலை தான் இருக்குது, கட்டு கட்டாக பணம்லாம் இல்லை.
ரெண்டு அரிசி மூட்டை இருந்துச்சு. ரெண்டு அரிசி மூட்டை, இன்னொரு ரெண்டு அரிசி மூட்டை இருந்துச்சு. இன்னொரு ரெண்டு அரிசி மூட்டை, இன்னொரு ரெண்டு அரிசி மூட்டை இருந்துச்சு.
ஓகேப்பா, இருபது நிமிஷம் ஆயிடுச்சு, நான் கிளம்பட்டுமா? உங்கள் ஒயிட் ஷால் நல்லா இல்லை.
நான் சொல்றதுதான்
உஜாலாவுக்கு மாறிடலாமா? ஒயிட் ஷால் நினச்சி. ஓல்டு மாடல், ஓல்டு மாடல் தான். அந்தந்த ஏஜில் தானே போட முடியும். இப்போ தாவணி பாவாடை நம்ம போட முடியுமா? அந்த ஏஜில் தாவணி பாவாடை போட்டால் யாரும் சொல்ல மாட்டாங்க. என்னமோ பண்ணுங்க. வணக்கம் வணக்கம். பாலச்சந்தர் அக்கா எந்த ஊர்? நான் வந்து பெரம்பலூர். சாப்பிட சத்தான உணவுகளை கொடுங்க. ஓகேப்பா நசுருதீன், சத்தான உணவுகளை கொடுக்குறேன். Udaya hi Udaya. Deva one two three four. என்ன கண்ணை இப்படி மூடிட்டீங்க? உஜாலாவுக்கு மாறுறேன்னு சொன்னதுனாலயா?
பச்சை பாய்.
லைவ் லைவ்ல இருக்கீங்களா? அப்பப்போ செக் பண்ணுது. Hello mic testing one two three one two three அப்படிங்கிற மாதிரி. வா, என்னப்பா உதய் இப்படி வச்சு பார்க்குறீங்க? இப்படி வச்சு பார்க்குறீங்க? நீங்கள் அனுப்பியிருக்க டேட்டு அப்படி டேட்டுங்கிறேன், அந்த இது அப்படி இருக்குது. மோஜ் Uday, how are you? Fine, I am fine. சேலையும் காசு கொடுத்து தானே வாங்கியிருக்கீங்க. இப்போ காசு கொடுக்கலான்னா கடைக்காரன் சும்மாவா கொடுப்பான்? அது மட்டும் பணம் இல்லையா? அந்த அந்த சேலையை ரெண்டு கொடுத்தா அவன் பணம் திருப்பி தருவாங்களா? இப்போ நான் ஒரு ஐநூறுரூவா இப்போ ஐநூறுரூவாய்க்கு வந்து ஒரு சேலை எடுத்துகிட்டு வந்துடுறேன், பணம் கொடுத்து வாங்கிட்டு வரேன். திருப்பி எனக்கு பணம் தேவைப்படுறப்ப இந்த சேலையை வச்சுக்கிட்டு எனக்கு ஒரு ஐநூறுரூவா கொடுங்கன்னா கொடுப்பாங்களா? சொல்லுங்கள் பார்க்கலாம். My family YouTube channel. இரவு வணக்கம் சகோதரி, நீங்கள் எந்த ஊர்? நலமா? வீட்டில்? வணக்கம்ப்பா. நலம்ப்பா, நலம் சகோதரரே. நாங்கள் பெரம்பலூர்ப்பா, அனைவரும் நலம். விக்ரம் ஓகே, போய் சாப்பிட்டு பசங்களை பாருங்க. லைவ் விட்டு போய் பசங்களை பாருங்க அக்கா. ஓகேப்பா விக்ரம். இந்த இன்ஸ் இன்ஸ்டன்ட் ஐடி சொல்லுங்க. இன்ஸ்டன்ட் ஐடியா, இன்ஸ்டா ஐடியா? தேவா நீங்கள் வேற சாங் போடுங்க. என்ன சாங் போடணும்? தாவணி போட்டால் உங்கள் பொண்ணுக்கு அக்கா மாதிரி இருப்பீங்க. Thank you. அடுத்து தேவா அக்கா பெரம்பலூர், பெரம்பலூர் அக்காவுக்கு இரண்டு குழந்தை. பாருங்க என்னோட டாப்ல தேவாங்கிறவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பி பி அதனால என்னோட கொஸ்டின்கெலாம் அவரே பதில் சொல்லிடுவார். உதய் சென்னை. ஓகேப்பா ஓகேப்பா. எல்லாரும் இந்த கமெண்ட்டை படித்து தெரிஞ்சுக்கோங்க. ஆமாம், அவர் போட்டிருக்காரு அக்கா பெரம்பலூர், அக்காவுக்கு ரெண்டு பெண் குழந்தைன்னு அவரே போட்டார். ஓகேவா? எல்லாரும் இந்த கமெண்ட்டை படித்து தெரிஞ்சுக்கோங்கன்னு அவரே போட்டார். எனக்கு பதிலாக நான் விளம்பரம்லாம் படுத்தல, அவராக விளம்பரப்படுத்துறாரு.
ஒரு கடையில ஒரு கடையில இருபது.
ஓகேப்பா, அனைவருக்கும் பாய், குட் நைட். நான் போகிறேன். மறுபடியும் நாளைக்கு ஆறு மணிக்கு லைவுக்கு வரேன். நீங்களும் எவ்வளவு நேரம் சொல்ல சொல்ற என்ன பண்றது, விடிய விடிய சொல்லிட்டு இருக்கிற மாதிரி வாயில எந்த ஊர் எந்த ஊருங்கிறான்னு கேட்டுட்டா இருக்கேன். இனிய good night. Okay okay Deva, good night பா. லைவ்ல இருக்க எல்லாருக்கும் குட் நைட். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அவர் சொன்னதுனால அவர் சொன்ன என்னடா எல்லாருக்கும் அவருக்கு மட்டும் சொல்றாங்கன்னு நினச்சிக்காதீங்க. என்னோட லைவ் பார்த்துட்டு இருக்க அனைவருக்கும் இரவு வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். Good night, sweet dreams. நான் சா நீங்கள் போய் சாப்பிட்டுட்டு நல்லா படுங்க. படுக்கிறப்ப நாளைக்கு மார்னிங் ஃப்ரெஷ்ஷாக எந்திரிப்போன்ட்டு படுங்க. ஓகேவா? பாய். நானும் அக்கா போகிறேன். நாளைக்கு ஆறு மணி லைவுக்கு வரேன். வாங்க அனைவரும். Welcome to my live.
Tomorrow evening six o'clock. ஓகேவா? ஓகே, டேக் கேர், பாய். வைக்க போகிறேன், வச்சுட்டுவாப்பா. ஒன்றுமே பதில் சொல்லவே இல்லை. வந்துகிட்டே இருக்கு, மறுபடியும் மறுபடியும் வந்துகிட்டே இருக்குது. கட் பண்ணுறதான்ட்டு தான் பார்த்துட்ருக்கேன். ஓகே, டைம் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே தேவா போம்மா, ஏமா நீ போம்மா அப்படிங்கிற மாதிரியே ஒரு வணக்கம் போட்டு அனுப்பிச்சிட்டாரு. என் கடையை காலி பண்ணுமா, கிளம்புமா, கிளம்பு, போ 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 அப்படின்னு விரட்டுறாரு. நீ நீ வந்து போகிறேன் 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 போகிறேன்ட்டு ஏன் பேசிக்கிட்டே இருக்கிறாங்கிற மாதிரி இப்படி கொடுத்துட்டாரு. வேணாம் வேணாம், வைக்க வேண்டாமா, சொன்னாலும் சொல்லாட்டி வச்சிரு, வேணாம், அதுக்கு மேலே டைம் இல்லை. ஓகேப்பா, பாய். அல் பாருங்க, ஏன்னா பேசுனது அதை நான் ஜாலியாக எப்பயும் ஜாலியாக தான் பேசுவேன். ஏதாவது மரியாதை குறைவாக பேசிட்டா சாரி அனைவருக்கும். நான் ஃப்ரெண்டாக நல்லா நான் நார்மலாக நீங்கள் பேசுனீங்க, நானும் பேசினேன். நான் மற்றபடி ஓட்டுற மாதிரிலாம் எதுவும் பேசல. ஓகேவா? பாய். நாலு நார் நார்மலாக நாளைக்கு நாளைக்கு பேசலாம். ஓகேவா? பாய், டேக் கேர். ஓகேட்டா? நடனம் அருமை. Okay Nasruddin, okay okay. நீங்கள் பேசிகிட்டு இருந்தால் நாங்கள் கமெண்ட் போட்டுக்கிட்டே இருப்போம். ஏன்பா கமெண்ட் இப்படி போட்டுகிட்டே இருப்பீங்க? இப்படி எப்படியே பேசிகிட்டு இருந்தால் இப்படி எப்படியே போடுவீங்களா? அதுக்கப்புறம் யூடியூப்காரவங்களே வந்து நம்மளை விரட்டிடுவாங்க.
சிலப்பதிகாரம் காதல்
வந்துட்டே இருக்குது. வேண்டாம் ப்ளீஸ். நீங்கள் பேசிக்கிட்டு இருந்தால் கமெண்ட் போட்டுட்டு வேண்டாம் ப்ளீஸ். ஒன் ஹவர் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் இப்போ. ஆனால் ஆன்லைனில் இருந்துட்டு தான் இருக்கீங்க ஆள். பார்க்குறவங்க கொஞ்சம் லைக் போட்டு விடுங்கப்பா, புண்ணியமாக போகட்டும்.
கரிமுகே.
லைக் போடாமே நிறைய பேர் பார்க்குறீங்க.
அம்மாள்
பரவாயில்லை. உங்களுக்காக விடிய லைக் போடுவீங்களா? எங்கே லைக் போட்டிருக்கீங்க? லைக்கே போடலையே.
சாண்டல் பெட்டிக்குள் கருப்பு கருப்பு வெள்ளை முத்துக்கள், கருப்பு முத்துக்கள். அது என்னது? வெள்ளை கருப்பு
<laughs> பாப்பா சாப்பிடாம இருக்கு, அதுக்காண்டி பார்க்குறவங்க லைக் போ முடிச்சுட்டு போங்க, லைவை முடிச்சுட்டு போங்கங்கிறீங்களா? ஓகே ஓகே,
கருப்பு.
எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்லை.
நம்ம நம்ம பாடி.
ஓகேப்பா, நான் கிளம்புறேன். நாளைக்கு கண்டிப்பாக லைவ் பார்க்கலாம். ஓகேவா? நாளைக்கு ஆறு மணிக்கு லைவுக்கு வந்துருங்க, அக்கா லைவுக்கு வந்துருங்க, பேசலாம். ஓகே பாய். இப்போ கண்டிப்பாக வைக்க போகிறேன். முன்ன வந்து நான் வந்து வைக்கிறேன் வைக்கிறேன் வைக்கிறேன்னு சொல்லிட்டு நான் வைக்கலை. இப்போ கண்டிப்பாக கட் பண்ணிட்டு போயிடுவேன். பாருங்க வேணாம். பாய். சரண்குமார் அக்கா, நீங்கள் இப்போ போகாதீங்க. ஓகேப்பா பாய், வச்சிட்றேன்ப்பா, டைம் ஆயிடுச்சு. ஓகேவா? ஹாய் அக்கா, ஐ ஆம் யுவனேஷ். Okay Yuvanesh, you Yuvanesh Mohammed. Okay, hi hi hi. Okay Syed Nasri, நாளைக்கு வாங்க பேசலாம். ஓகே பாய். ஓகேவா? வச்சிட்றேன், வேலை இருக்குது, அக்காவுக்கு வேலை இருக்குது. தேவா கும்பிட்டே அனுப்பிச்சிட்டாரு. Okay bye.